ஹாய், நான் Kavitha Ramg. நம்ம TET exam and SGT எக்ஸாம்க்கான preparation பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான்காம் வகுப்பு அறிவியலிருந்து பருவம் 1 பார்க்க போகிறோம். நம்மளோட சேனல் பிளேலிஸ்ட்டில் வந்துட்டு தமிழ் வந்து ஃபுல்லாக முடிச்சிருக்கோம், அதை சேவ் பண்ணி வச்சிருக்கிறோம். அது மாதிரி science, சோசியல் எல்லாமே தனித்தனி பிளேலிஸ்ட்டில் சேவ் பண்ணியிருக்கிறோம். அதையும் பார்த்து படிச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்க்க போகிறது வந்து நான்காம் வகுப்பு அறிவியல் பருவம் 1 ஃபுல்லாக பார்க்க போகிறோம். முக்கியமான ஒன் வேர்டு எல்லாமே கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிறேன், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், மூளை டேஸ் மூலம் பாதுகாக்கப்படுகிறது. மண்டை ஓட்டின் மூலம் பாதுகாக்கப்படுகிறது. இரண்டாவது கொஸ்டின், மூளையில் டேஸ் முக்கிய பகுதிகள் உள்ளன. அவை இது வந்து ஒரு 3 முக்கிய பகுதிகள் வந்து காணப்படுது. மூளையில் வந்துட்டு முன்மூளை, நடுமூளை, பின்மூளை அப்படின்னு சொல்லி 3 வகைகள் வந்து காணப்படுது. அடுத்து மூன்றாவது கொஸ்டின், மூளை என்பது நம் உடலின் டேஸ் மையம், கட்டளை மையமாக திகழ்கிறது. அடுத்து நான்காவது கொஸ்டின், மனித மூளையின் எடை சுமார் டேஸ் கிலோகிராம் காணப்படும். பார்த்தோம்னா 1.360 கிலோகிராம் வந்து எடை காணப்படுது மனித மூளை அப்படிங்கிறது. அடுத்து ஐந்தாவது கொஸ்டின், நுரையீரல்கள் என்பவை மார்பு பகுதியில் அமைந்துள்ள டேஸ் போன்ற உறுப்புகளாகும். ஓரிணை பஞ்சு போன்ற உறுப்புகளாக காணப்படுது நுரையீரல் அப்படிங்கிறது. ஆறாவது கொஸ்டின், இரைப்பை என்பது நுரையீரலுக்கு கீழே காணப்படும் ஒரு டேஸ் வடிவ பை. இந்த நுரையீரல் அப்படிங்கிறது வந்து ஜே வடிவ பையாக காணப்படுது. ஏழாவது கொஸ்டின், நம் இதயம் ஓர் டேஸ் உறுப்பு ஆகும். ரத்தம் இறைக்கும் உறுப்பாக காணப்படுது. அடுத்து எட்டாவது கொஸ்டின், இதயம் டேஸ் தசையால் ஆனது. இதயம் அப்படிங்கிறது வந்து இதய தசையால் ஆனதாக காணப்படுது. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், இதயம் ஒரு நிமிடத்திற்கு சராசரியாக டேஸ் முறை துடிக்கிறது. இதயம் ஒரு நிமிடத்திற்கு சராசரியாக வந்து 72 முறை வந்து துடிக்குதுன்னு சொல்லி குறிப்பிட்றாங்க. அடுத்து பத்தாவது கொஸ்டின், டேஸ் சிறுநீரகங்கள் மனிதனுக்கு உள்ளன. மனிதனுக்கு வந்து 2 சிறுநீரகங்கள் அப்படிங்கிறது காணப்படுது. சிறுநீரகங்கள் டேஸ் விதை வடிவ உறுப்புகளாகும். அவரை விதை வடிவ உறுப்புகளை வந்து பெற்றுள்ளது. அடுத்து 12வது கொஸ்டின், சிறுநீரகங்கள் இரத்தத்திலுள்ள அதிகப்படியான நீரையும் நச்சுகளையும் வடிகட்டி டேஸ் சுத்திகரிக்க உதவுகிறது. இரத்தத்தை சுத்திகரிக்க வந்து சிறுநீரகங்கள் வந்து பயன்படுது. 13வது கொஸ்டின், ஒரு சிறுநீரகத்தின் பாதி பாகம் மட்டுமே 2 சிறுநீரகங்களும் இணைந்து செய்யும் வேலையை செய்யும் திறன் கொண்டவையாக காணப்படுது. 14வது கொஸ்டின், பிறக்கும்போது குழந்தைகளுக்கு டேஸ் எலும்புகள் இருக்கும். ஆனால் வளர வளர இந்த எண்ணிக்கையானது 206ஆக குறைகிறது. பிறக்கும்போது ஒரு குழந்தைக்குன்னு பார்த்தோம்னா 300 எலும்புகள் வரை இருக்கும்னு சொல்லி கொடுக்குறாங்க. வளர வளர வந்து அந்த எண்ணிக்கையை வந்து குறைஞ்சி 206ஆக எலும்புகளோட எண்ணிக்கை மாறுது. அடுத்து 15வது கொஸ்டின், நாம் சிரிக்கும் போது 17 தசைகள் செயல்படுகிறது. ஆனால் முகம் சுளிக்கும் போது 43 தசைகள் செயல்படுகிறது. நம்ம சிரிக்கும் போது நம்மளோட உடம்புல உள்ள தசைகள் பார்த்தோம்னா 17 தசைகள் மட்டும்தான் செயல்படுது. ஆனால் நம்ம முகம் சுளிக்கும் போது பார்த்தோம்னா 43 தசைகள் வந்து செயல்படுது. அப்போ நம்மளோட உடம்புல உள்ள அந்த கலோரிஸ் எல்லாமே குறையுது. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ரொம்ப முகம் சுளிக்காமல் சிரிக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் 17 தசைகள் வந்து செயல்படுதுன்னு சொல்லி குறிப்பிட்றாங்க. கோவப்படும் போது அதிக தசைகள் வந்து செயல்படுது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்றாங்க. 16வது கொஸ்டின், மனித உடலில் டேஸுக்கும் மேற்பட்ட தசைகள் உள்ளது. மனிதனோட உடலில் வந்துட்டு 600க்கும் மேற்பட்ட தசைகள் வந்து காணப்படுதுன்னு சொல்லி குறிப்பிட்றாங்க.
அடுத்து 17வது கொஸ்டின், வெரி வெரி இம்பார்ட்டண்டான கொஸ்டின், நோட் பண்ணிக்கோங்க. நம் உறுப்புகளை கவனமாக பார்த்துக்கொள்ள செய்ய வேண்டியவை என்னென்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஒன் வேர்டில் கேட்க வாய்ப்பு இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. மூளை அப்படின்னு பார்த்தோம்னா 8 மணி நேரம் தூங்குதல். இதயம் பார்த்தோம்னா கொழுப்பு நிறைந்த உணவுகளை தவிர்த்தல். இரைப்பை அப்படின்னு பார்த்தோம்னா சத்தான உணவை சரியான நேரத்தில் உண்ணுதல். சிறுநீரகம் பார்த்தோம்னா அதிக அளவு தண்ணீர் குடித்தல். எலும்பு மற்றும் தசைகள் பார்த்தோம்னா தினமும் உடற்பயிற்சி செய்தல். இது எல்லாம் செய்கிறதன் மூலமாக நம்மளோட உடல் உறுப்புகளை வந்து ஆரோக்கியமாக நம்மளால் பார்த்துக்கொள்ள முடியும்னு சொல்லி குறிப்பிட்றாங்க. அடுத்து 18வது கொஸ்டின், நம் உடலின் நீளமான எலும்பு அப்படின்னு பார்த்தோம்னா இதுவும் முக்கியமானது, நோட் பண்ணிக்கோங்க. தொடை எலும்பு. நம்மளோட உடலில் நீளமான எலும்பு அப்படின்னு பார்த்தோம்னா தொடை எலும்பு. சிறிய எலும்பு அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட காதில் உள்ள அங்கவடி எலும்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து நமக்கு பார்த்தாலே தெரியும், வெளியிருந்து பார்க்குறது அது வந்து நல்லா மடங்குற மாதிரி இருக்கும் நம்மளோட காதை வந்து தொட்டு பார்த்தோம்னாலே. அடுத்து 20வது கொஸ்டின், நீளமான தசை அப்படின்னு பார்த்தோம்னா தொடை தசை. 21வது கொஸ்டின், நம் வாழ்நாளில் டேஸ் தொகுதி பற்கள் வளர்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட வாழ்நாளில் வந்து 2 வகையான பற்கள் தொகுதி வந்து வளருது. ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா பால் பற்கள்னு சொல்லுவாங்க, இரண்டாவது நிலைத்த பற்கள். பால் பற்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம பிறந்த குழந்தை ஒரு 6 மாதத்துலேருந்து வளரும் இல்லையா, அது வந்து பால் பற்கள்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு 8 வயசு 9 வயசுல வந்து விழுந்து முளைக்கும். அந்த விழுந்து அடுத்து முளைக்கிற பற்கள் வந்து நிலைத்த பற்கள்னு சொல்லி அழைக்கப்படுதுன்னு சொல்லி குறிப்பிட்றாங்க. இப்போ பால் பற்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து பிறந்த உடனே வந்து முளைக்கக்கூடிய பற்களை வந்து பால் பற்கள்னு சொல்லுவோம். நிலைத்த பற்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த விழுந்து முளைச்சிருக்கும் இல்லையா, அந்த பற்களை வந்து நிலைத்த பற்கள்னு சொல்லுவோம். இந்த நிலைத்த பற்கள் வந்து ஒரு விழுந்துருச்சு அப்படின்னா மறுபடியும் வந்து முளைக்கும் தன்மையற்றதாக காணப்படும். அடுத்து 22வது கொஸ்டின், முதல் தொகுதி பற்கள் பால் பற்கள் எனப்படும். இவற்றோட எண்ணிக்கை பார்த்தோம்னா 20. அதாவது 6 வயதில் வந்து 6 மாத குழந்தையிலேருந்து பிள்ளைக்கு வந்து பல் முளைக்க ஆரம்பிக்குன்னு சொல்லி தெரியும் இல்லையா. அப்போ அதோட பால் பற்களோட எண்ணிக்கை பார்த்தோம்னா 20ஆக காணப்படுது. அதே இது இரண்டாவது தொகுதி பற்கள் நிலைத்த பற்கள் எனப்படும். இவற்றில் உள்ள பற்களோட எண்ணிக்கை பார்த்தோம்னா 32. அடுத்து 24வது கொஸ்டின், நிலைத்த பற்கள் 4 வகைப்படும். பால் பற்கள், நிலைத்த பற்கள்னு சொல்லி 2 வகை பார்த்தோம். இந்த நிலைத்த பற்களை வந்து 4 வகையாக பிரிச்சிருக்கிறாங்க. அவை என்னன்னு பார்த்தோம்னா வெட்டும் பற்கள், கோரை பற்கள், முன்கடைவாய் பற்கள், பின்கடைவாய் பற்கள் அப்படின்னு சொல்லி ஒரு 4 வகையாக பிரிச்சிருக்கிறாங்க. அடுத்து 25வது கொஸ்டின், ஒளி கசியும் பொருட்கள் தன் வழியே சிறிதளவு ஒளியை மட்டும் கடந்து செல்ல அனுமதிக்கும் பொருட்கள் ஒளி கசியும் பொருட்கள் எனப்படும். அதாவது ஒளி கசியும் பொருட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா தன் வழியே சிறிதளவு ஒளியை மட்டுமே கடந்து செல்ல அனுமதிக்கக்கூடிய பொருட்களை வந்து ஒளி கசியும் பொருட்கள்னு சொல்லி அழைக்கின்றோம். அடுத்து 26வது கொஸ்டின், ஆற்றல் பார்க்குறோம். ஆற்றலோட வகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 6 வகையாக பிரிச்சிருக்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா இயந்திர ஆற்றல், வெப்ப ஆற்றல், ஒளி ஆற்றல், சூரிய ஆற்றல், மின் ஆற்றல், வேதி ஆற்றல் அப்படின்னு சொல்லி ஒரு 6 வகையாக பிரிச்சிருக்கிறாங்க. அடுத்து 27வது கொஸ்டின், ஆற்றலை ஆக்கவோ அல்லது அழிக்கவோ முடியாது, ஆனால் ஒரு வகை ஆற்றலை மற்றொரு ஆற்றலாக மாற்ற முடியும் என்று ஆற்றல் அழிவின்மை விதி கூறுகிறது. வெரி வெரி இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து 28வது கொஸ்டின், ஆற்றலின் திட்ட அலகு அப்படின்னு பார்த்தோம்னா ஜூல் என்று அழைக்கப்படுகிறது. இது வந்து ஒரு அறிவியல் அறிஞரோட பெயரை வச்சு இதை அழைக்கிறாங்க. அடுத்து 29வது கொஸ்டின், ஆற்றல் பற்றி விளக்கம் அளித்த டேஸ் என்பவரது பெயரால் ஆற்றலின் அலகு என்று அழைக்கப்படுகிறது. போன ஒன்வரில் பார்த்தோம் இல்லையா, ஆற்றலின் அலகு ஜூல்னு பார்த்தோம் இல்லையா.
யாரோட பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா ஜேம்ஸ் ஜூல் அப்படிங்கிற ஒரு ஆற்றல் பற்றி விளக்கம் அளித்த அறிஞரோட பெயரில் வந்துட்டு ஆற்றலோட அலகு ஜூல் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அடுத்து 30வது கொஸ்டின் பார்க்குறோம். எளிய இயந்திரங்கள். எளிய இயந்திரங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சில இது கொடுத்துருக்குறாங்க. கப்பி, ஆப்பு, சாய்தளம், திருகு, நெம்புகோல், சர்க்கரை மற்றும் அச்சு. இது வந்து மாற்றி வரும், நான் வந்து மாற்றி எழுதிட்டேன், அதனால் இதை நோட் பண்ணிக்கோங்க. நெம்புகோல், சர்க்கரை மற்றும் அச்சு போன்றவை ஒரு சில எளிய இயந்திரங்களாக வந்து காணப்படுது. அடுத்து 31வது கொஸ்டின், எளிய இயந்திரம் பற்றிய கருத்தை கிரேக்க தத்துவ ஞானி டேஸ் கிமு 3ஆம் நூற்றாண்டில் எடுத்துரைத்தார். யாருன்னு பார்த்தோம்னா ஆர்கிமெடிஸ் அப்படிங்கிறவங்க வந்து எடுத்துரைச்சிருக்கிறாங்க. 32வது கொஸ்டின், நெம்புகோல் டேஸ் வகைப்படும். நெம்புகோல் அப்படிங்கிறது வந்து ஒரு 3 வகையாக பிரிச்சிருக்கிறாங்க. முதல் வகை நெம்புகோல், இரண்டாம் வகை நெம்புகோல், மூன்றாம் வகை நெம்புகோல் அப்படின்னு சொல்லி 3 வகை வருது. அடுத்து 33வது கொஸ்டின், ஒரு விசை செயல்படும் போது செய்யப்பட வேண்டியது என்னன்னு பார்த்தோம்னா வேலை. வேலை செய்ய தேவைப்படும் திறன் என்பது ஆற்றல். 35வது கொஸ்டின், டேஸ் இயந்திரம் சர்க்கரை மற்றும் கயிற்றால் ஆனது. கப்பி. அடுத்து 36வது கொஸ்டின், டேஸ் வேலையை எளிதாக்க உதவுகிறது. எளிய இயந்திரங்கள் வந்து நம்மளோட வேலையை வந்து எளிதாக்க உதவுகிறது. அடுத்து 37வது கொஸ்டின், சாய்தளத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்த்தோம்னா சரிவு பாதை. 38வது கொஸ்டின், பாலில் தண்ணீர், சர்க்கரை, புரதம், கொழுப்பு, வைட்டமின்கள் மற்றும் தாது உப்புகள் எதுலாமே கலந்து காணப்படுது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொன்றும் எந்த மாதிரி காணப்படுதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ சர்க்கரை அப்படின்னு பார்த்தோம்னா பாலின் இனிப்பு சுவைக்கு காரணம் அதில் உள்ள லாக்டோஸ் சர்க்கரை ஆகும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து புரதம் பார்த்தோம்னா தசைகள் உருவாக்கத்தில் உதவுகிறது. கொழுப்பு, பாலில் உள்ள கொழுப்பு சத்து வெண்ணெய் எனப்படும். இது வந்து மற்ற கொழுப்பு சத்துக்களை விட இந்த பாலில் காணப்படுற வெண்ணெய் அப்படிங்கிறது அதிக டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அடுத்து 42வது கொஸ்டின், வைட்டமின்கள். பாலில் உள்ள வைட்டமின் டி எலும்புகளை பராமரிக்க உதவுகிறது. தாது உப்புக்கள், பாலில் உள்ள கால்சியம் வலிமையான எலும்புகளையும் பற்களையும் பெற உதவுகிறது. அடுத்து 44வது கொஸ்டின், ரொட்டியானது அறை வெப்பநிலையில் இருப்பதை விட குளிர்சாதன பெட்டியில் வைக்கும்போது 6 மடங்கு வேகமாக கெட்டுப்போகும் தன்மையோட காணப்படுது. வெரி வெரி இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. இந்த ரொட்டியானது வந்துட்டு நம்மளோட ரூம் டெம்பரேச்சரில் வச்சுருக்கிற போது கெட்டு போகிற தன்மையை விட ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது வந்துட்டு 6 மடங்கு வேகமாக வந்து அந்த ரொட்டி வந்து கெட்டுப்போகும் தன்மையோடைய தான் காணப்படுது. அடுத்து 45வது கொஸ்டின், சிறு பொறி கருவிகள் அப்படின்னு பார்த்தோம்னா கேஜெட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அடுத்து திறன்பேசிகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்மார்ட் ஃபோன்ஸ். கையடக்க இசைக்கருவி அப்படின்னா போர்ட்டபிள் மியூசிக் பிளேயர்ஸ். அடுத்து கையடக்க கணினி அப்படின்னு பார்த்தோம்னா டேப்லெட்ஸ். விரலி அப்படின்னா பென் டிரைவ். அடுத்து கைமின் விளக்கு அப்படின்னா எலக்ட்ரிக் டார்ச்சு. இப்போ வந்து நம்ம 4ஆம் வகுப்பு அறிவியலிருந்து Term 1 ஃபுல்லாகவே பார்த்துட்டு முக்கியமான ஒன்வேர்டு எல்லாமே கொடுத்துருக்குறோம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.